இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு புறப்பட்டுருக்கார். எனக்கு அவரை பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த வார பத்திரிகையில் ஒரு விளம்பரம் போடுவாங்க, குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனையா, இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு தொந்தரவா, ஏன் திருமணம் முடித்தோம் என்ற பயமா, கவலை வேண்டாம், ஒவ்வொரு ஊருக்கும் நாங்கள் வந்து லேகியம் சப்ளை செய்கிறோம், டாக்டர் விஜயம் அப்படின்னு லாட்ஜில் டேட் போட்டு அந்த டேட்டில் டைம் போட்டிருப்பேன், 9 to 10 லாட்ஜில் டாக்டரை சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு லேகிய பாட்டில் ஒரு சூட்கேஸில் தூக்கிட்டு எப்படி ஊர் ஊராக லேகியம் விற்கிற டாக்டர் போய்கிட்டு இருக்காரோ அது மாதிரி தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி லேகியம் விற்றுக்கிட்டு இருக்கார். அந்த 6:30 7 மணிக்கு இது மாதிரி லைட் வைக்கிற நேரத்தில் ஒரு வண்டியில் ஒரு வியாபாரி வருவேன். அவன் தான் லேகியம் விற்கிறவன். அவன் எப்படி விற்பான்னு உங்களுக்கு தெரியும். எங்கள் ஊர் பக்கம் எப்படி லேகியம் விற்பாங்கன்னா, அந்த வண்டியில் வரிசையாக பாட்டில் அடிக்கிறவன், ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட்டை வச்சுருப்பான், ஒரு சின்ன மைக்கை வச்சுக்கிட்டு நாகமலை தோகமலை நடுவருக்கு வீரமலை சுற்றி படர்ந்த மலை சூதாட வையமலை சித்திமலை சிவன்மலை கொல்லிமலை குடகுமலை, இந்த 4 மலையிலை தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு விதையெடுத்து அந்த விதையிலிருந்து உருவாக்கப்பட்ட லேகியம். ஒரு 100 பேர் கூடிடுறேன், அண்ணன் ஏதோ புது மருந்து விற்றுக்கிட்டு இருக்காரா அப்படின்ட்டு. அதல விதல சுதல பாதாள என்ற 4 லோகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பழத்தெடுத்து அந்த பழத்திலிருந்து சாரெடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட லேகியம். இன்னும் ஒரு 50 பேர் கூடிட்டான். சில பேர் வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு பாத்ரூமில் போய் சென்டர் பண்ணி உட்காருவான், மொக்குவான், முனகுவான், திக்குவான், திணறுவான், எந்திரிப்பான், உட்காருவான், சும்மா டமார் டுமார் டுமில் டமில் அப்படின்னு சவுண்டுகள் வந்துக்கிட்டு இருக்கும். மேட்ரு கீழே இறங்காமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம லேகியத்தை காலையில் ஒரு உருண்டை, மத்தியானம் ஒரு உருண்டையை சாப்பிட்டு ஒரு செம்பு சுடுதண்ணியை குடிச்சிங்கன்னா சும்மா நாட்டுக்கொட்டை செட்டியார் காசை கொட்டின மாதிரி பக்கெட்டில் தண்ணியை வச்சு சென்டர் பண்ணி உட்கார்றதுக்கு முன்னாடியே சும்மா பிரித்து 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 பிரித்துன்னு சும்மா கல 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 அவன் சொல்கிறப்பயே நமக்கு வர்ற மாதிரியே இருக்கும். ஐயா, கடப்பாறையை முழுங்கின எடப்பாடி என்னைக்கு இருந்தாலும் வயிற்றை கிழிச்சுக்கிட்டு வெளியே வரும் எடப்பாடி அவர்களே, கடப்பாறையை முழுங்கிட்டு சுக்கு கசாயம் குடித்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எப்படி ஊர் ஊரா லேகியம் விற்கிற டாக்டர் மாதிரி வித்துக்கிட்டு திரியிறார். வீட்டுக்கு போய் மருத்துவம் பார்த்து மாத்திரை மருந்து கொடுக்குற டாக்டர் எங்க தளபதி ஸ்டாலின். ஊர் ஊராக லேகியம் விற்கிற லேகிய வியாபாரி தான் எடப்பாடி பழனிசாமி.